maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சுய உதவிக்குழு பான் கார்டுகளுக்கு.
maarsmedia நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பிப்ரவரி மாத ராசி பலன் பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரகநிலைகள்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில் குரு பகவான் அற்புதமாக இருக்கார். கன்னி ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சந்திர பகவான், தனுசு ராசியில் சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ரெண்டு பேரும் இருக்கா. இந்த சுக்கிர பகவான் 13/2/2024 மகர ராசிக்கு ஜம்ப் பண்ணிடுறார். 4/2/2024 மகர ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான் அப்படியே உச்சமடைந்து சஞ்சாரம் பண்ண போறார். மகர ராசியில சூரிய பகவான், புத பகவான் இருக்கார். புத ஆதித்ய யோகத்தை கொடுத்துட்டு 13/2/2024 இந்த சூரிய பகவான் எங்க வர போறாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு பிரவேசம் பண்ண போறார். கும்பராசியில ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் அங்க ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்கார் ஆட்சி. மீன ராசியில ராகு பகவான் குருவோட காரகத்துவத்தை பெற்று அருமையா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். இந்த மாசம் பார்த்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாசம் 3 கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கு, அற்புதமான பெயர்ச்சி. இதுதான் இந்த பிப்ரவரி மாசத்தோட கிரக நிலைகள். இனி ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான ராசி பலனை பார்க்கலாமா? எனதருமை மிதுன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன். இந்த பிப்ரவரி மாதம் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு, அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களோட ராசிநாதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத பகவான், அறிவுக்காரகன். அறிவுக்காரகன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். 8ஆம் இடத்துல மறைவு அப்படின்னாலும் இந்த புத பகவான் சுக்கிர பகவான் எல்லாம் மறையலாம், தப்பு கிடையாது. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் சூரிய பகவானோடு இணைந்து புதாதித்ய யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதனாலேயே உங்களுக்கு அறிவுத்திறன் மேலும் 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 விருத்தி அடையும். நிறைய படிக்கணுங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். எவ்வளவுதான் படித்தாலும் இந்த படிப்புக்கு தீனி போடவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். அதுமாதிரி கல்வி பயிலும் குழந்தைகள், இந்த மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க. ஆசிரியர்கள் என்ன சொல்கிறாலோ அதை அப்படியே நல்லா வாங்கி காதில் வாங்கிட்டு அற்புதமாக ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதமாக உங்களுக்கு. அதேமாரி குழந்தைகள், அந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் பதக்கங்கள் பெறறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு அநேகமாக புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மற்றபடி இந்த தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அறிவுத்திறன் விருத்தியாகிறதுனால அந்த தொழிலை எப்படி பண்ணணுங்கிற ஒரு திட்டம் போட்டு செய்வீங்க, அதுவே உங்களுக்கு லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய முன்னேற்றமான ஒரு அமைப்பெல்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு உயர்வுகள் காத்திருக்கு. 5, 12 குடைய அதிபதி சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்கிட்டே சின்ன சின்ன அபிப்பிராய பேதங்கள்லாம் இருக்கலாம். குழந்தைகளின் மூலமாக சின்ன சின்ன செலவுகள்லாம் இருக்கலாம். அதேமாதிரி வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக சில செலவுகள், சில மன சஞ்சலங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையில்லாத ஒரு பிரச்சனையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. அதேமாரி அக்கம் பக்கத்தில் இருக்கிற வாழ்க்கையும் அனாவசியமாக தர்க்கம் வச்சுக்க வேண்டாம். இருந்தாலும் 13/2/2024லேருந்து இந்த சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துக்கு வந்துடுறார். 8ஆம் இடத்துக்கு வந்து செவ்வாயோட இணைந்து சுக்கிரமங்கல யோகத்தை அடைகிறார். அதனாலே உங்களுக்கு நிறைய நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து எதிர்பார்க்கிற அந்த முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்கிலேசங்கள் குறையும். அதேமாதிரி இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் உங்களது வாழ்க்கையில் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் உண்டாகும். சில பேர் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு அம்சங்களுக்காகவே சில செலவுகளை மேற்கொள்வார்கள். 6, 11 கூடிய அதிபதி செவ்வாய் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார். கொஞ்சம் கஷ்டம்தான், எல்லாரையும் அனுசரித்து போகிறது நல்லது. இருந்தாலும் பரவாயில்ல, 3 நாள் தான். அதுக்கப்புறம் 4/2/2024லேருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வந்துடுறார், உச்சம் அடைகிறார். மகர ராசியில செவ்வாய் பகவான் உச்சம். அதனால என்ன அப்படின்னா 8ஆம் இடத்துல உச்சம் அடைகிறதுனால நீங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏற்கனவே ஏதாவது மருத்துவ செலவுகள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்றது நல்லது. இல்லை மாற்று மருத்துவம் கை கொடுக்கும் அப்படின்னா தாராளமாக நீங்க மாற்று மருத்துவத்தை நாடலாம். ஏன்னா பகைருண ரோகாதிபதி 8ஆம் இடத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் பிரச்சனைகளை கொண்டு வரும். இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதேமாரி இவரே லாபாதிபதி அப்படிங்கிற முதல்ல உத்தியோகத்தில் தொழில் வியாபாரத்தில் ரொம்ப அக்கறையாக வேலை செய்யணும். உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காலோ அதை அப்படியே வாங்கி அதை எப்படி அற்புதமாக செயல்படுத்தணும் அப்படின்னு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. இருந்தாலும் பக்கத்தில் இருக்கிறவங்க, அதாவது சக ஊழியர்கள், பணியாளர்கள், இவங்க கிட்டலாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. குடும்பத்துலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள்ட்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது நல்லது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் உச்சமடைகிறார், அதனால கொஞ்சம் முன்கோபம் அதிகரிக்கலாம். முன்கோபம் அதிகரிக்கிறதுனாலே பேச்சு கொஞ்சம் தடியாக தான் வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. ராகு பகவான் அப்படின்னு பார்த்தாக்கா ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கார். இந்த சாயா கிரகங்கள் 10ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் தான். என்னென்னா ஜீவனஸ்தானத்துலங்கும்போது கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் என்ன ஒர்க்கு கொடுத்துருக்காலோ அதெல்லாம் அப்படியே எடுத்து செய்யணும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலையும் ரொம்ப அக்கறையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வாடிக்கையாளர்களோட விருப்பம் தான் முக்கியம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வேலை செய்யணும். அது உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்குங்க.
வெளிநாடு போய் படிக்கணும் இல்லை வெளியூர் போய் படிக்கணும்னா அந்த குழந்தைகள்லாம் தாராளமாக இப்போ முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதேமாரி வெளிநாட்டுக்கு போயிட்டு வேலை செய்யணும் இல்லை வெளியூரில் போயிட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிறவாள்லாம் தாராளமாக இந்த நேரத்தை எடுத்துக்கலாங்க. முக்கியமாக இந்த வெளிநாட்டில் வேலை செய்கிற அன்பர்களுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். சகாயாதிபதி அப்படிங்கும்போது சூரிய பகவான் இவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். 8ஆம் இடம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மாதம் ஆரம்பத்திலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சிகளில் ஒரு தடை தாமதங்கள் வரலாம். அதாவது இன்றைக்கி இந்த வேலையை செய்யலாம்னு நீங்கள் ரொம்ப அற்புதமாக முன் எழுதி வச்சுப்பேல், ஆனால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும். என்ன அப்போ அது ஒரு பின்னடைவு மாதிரி இருக்கும், தடை தாமதங்கள். அதனால் கொஞ்சம் அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணி நீங்களே அழகாக கொண்டு வந்து பண்ணிக்கோங்க. அதேமாரி குடும்பத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. 13/2/2024லேருந்து இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறார். 9ஆம் இடத்துக்கு வரதுனால ஓரளவுக்கு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏற்கனவே அங்கே சனீஸ்வர பகவான் இருக்கார். இந்த சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி பாக்கியாதிபதி. இந்த அஷ்டமாதிபதி பாக்கியாதிபதி சனீஸ்வர பகவான் சகாயாதிபதி சூரிய பகவான் வந்து அவரோட சேர்ந்துடுறார் பாக்கியஸ்தானத்தில். அதனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. தந்தைக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் இருக்குன்னா அதெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது நல்லதுங்க. அதேமாதிரி தந்தை வழி உறவுகள் அப்படிங்கும்போது அவள்கிட்டலாம் கொஞ்சம் அனுசரித்து போங்க. மற்றபடி உத்தியோகம்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இப்போ இருக்கிற குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். நீங்கள் எடுக்கிற வேலைகள் அற்புதமாக நிறைவேறும். உங்களோட முயற்சிகள் அற்புதமாக நிறைவேறும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். ஏன்னா பரபரப்பாக வேலை செய்யக்கூடியவங்க நீங்கள். அதனாலே அந்த வேலைக்குண்டான ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. எதிர்பார்க்கிற ஒரு முன்னேற்றம் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாங்கியாச்சு, பில்டர் ஒன்றும் சாவி கொடுக்கல, அந்த வேலையெல்லாம் இப்போ பூர்த்தி ஆகும். நீங்கள் அற்புதமாக கிரகப்பிரவேசம் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்போ கிடைக்குங்க. அதேமாதிரி வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய திட்டங்கள்லாம் இப்போ அற்புதமாக நிறைவேறும். இந்த வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்கிறா பாருங்கோ, அவளுக்கெல்லாம் ஒரு உயர்வுகள் கண்டிப்பாக காத்திருக்கு. அவங்க ரொம்ப நாளாக சில வேலைகள்லாம் பெண்டிங்கில் இருக்கேன்னு கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கீங்க, அதெல்லாம் இப்போ கண்டிப்பாக குறையுங்க. மனசில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருந்துட்டு சனீஸ்வர பகவான் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்தார் கிட்டத்தட்ட 3 வருஷமாக. அதுக்கு முன்னாடி கலத்திரஸ்தானத்தில் இருந்துட்டு ஒரு 2.5 வருஷமாக கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்தார். ஆக கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. கஷ்டப்பட்டு இப்போதான் கொஞ்சம் ஸ்லைட்டாக மூச்சு விட்டுட்டு இருக்கீங்க. அவாடா இப்போதான் ஐயா கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி அப்படிங்கும்போது அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டர் லைஃபுக்கு கொண்டு வரும். ஒன்றும் பெரிய இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் இல்லை. அதனாலே கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. கவனம் உங்களுக்கு நல்லபடியாக எல்லாமே நிறைவேறத்துக்கு வாய்ப்புகள் கூடி வருங்க. 7, 10 குடை அதிபதி குரு பகவான். இவர் வந்து களத்திராதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. இந்த குரு பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அருமையாக லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த லாபஸ்தானத்தில் இந்த குரு பகவான் ஒரு ஆள் இருந்துட்டே உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். அற்புதம். நிறைய கிரகங்கள் ஓரளவுக்கு அனுகூலம் இல்லை இருக்கு அப்படின்னாலும் இந்த குரு பகவான் ரொம்ப பலமா இருக்கார். என்ன களத்திராதிபதி இருக்கிறதுனால வாழ்க்கை துணை மூலமாக சின்ன சின்ன குழப்பங்கள் இதெல்லாம் இருந்தாலும் அவங்க மூலமாக நீங்கள் நன்மைகளையும் அடைஞ்சுன்னு தான் இருக்கீங்க. அதுவும் உங்களுக்கு சிறப்பான ஒரு வாழ்க்கையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு ஓரளவுக்கு உயர்வுகள் வந்துட்டே இருக்குது. தொழில் வியாபாரம் லாபமாக தான் போயிட்டு இருக்கு. ஒன்றும் பெரிய அளவில் ஒரு அதாவது இந்த தொழிலை விட்டுலாமாங்கிற எண்ணமெல்லாம் இல்லை. இன்னும் இந்த தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்யலாங்கிற ஒரு எண்ணம் தான் உங்களுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு லாபம் வந்துட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜீவனஸ்தானாதிபதி லாபத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்கள். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவாள்லாம் தாராளமாக இப்போ தொடங்கலாம். ஏன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு நிறைய அனுகூலமான பலன்களை கொடுப்பார். இந்த குரு பகவானோட பார்வைங்கும் போது ஒரு பார்வை பார்த்து சகாயஸ்தானத்தில் விழுறது உங்கள் முயற்சிகள் பலிதமாகும், மனதைரியம் அதிகமாகும், உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பஞ்சமஸ்தானத்தில் விழுறதுனால குழந்தைகளின் மூலம் சில மனக்குழப்பங்கள் இருந்தாலும் மனச்சஞ்சலங்கள் இருந்தாலும் மனதில் சந்தோஷம் இருக்கும். அதேமாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையை ஏழாவது ஸ்தானத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணை மூலமாக நண்பர்கள் மூலமாக சில நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நடந்துன்னு தான் இருக்குது. அவங்க மூலமாக சில நன்மைகள்லாம் கிடச்சிட்டே இருக்குங்க. வாழ்க்கை துணை வழி உறவினர்களும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. சந்திராசிரம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9/2/2024 மற்றும் 10/2/2024 இந்த இரு தினங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் இரட்டிப்பாகும். பரிகாரமாக எம்பெருமான் விநாயகர் பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இந்த ரெண்டு நாளும் அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சந்திராசிரம தினங்களினால் வரக்கூடிய சங்கடங்கள் சிரமங்கள் சற்று குறையும். பரிகாரமாக என்ன பண்ணினா இந்த மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு வாங்கோ. அதுவே உங்களுக்கு பெரிய நன்மைகளை கொடுக்கும். துளசி மாலை கொண்டு வழிபாடு பண்ணுங்கோ, ரொம்ப அற்புதம். துயரங்கள்லாம் விலகி ஓடும். அதேமாரி ஒரு தடவை நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. உங்களோட மனசில் இருக்கிற குறைகள்லாம் கண்டிப்பாக குறையும், மறையும், இல்வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். அதனால் இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்குது. இந்த பரிகாரங்களின் மூலம் இந்த பிப்ரவரி மாதம் மிக அருமையான மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.